Hello friends, welcome to Aniyapuram Angels. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான சமோசா. வாங்க பார்த்தோன்னா. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். Please subscribe our channel. பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க டிங் டாங் பெல்லையும் அழுத்திடுங்க. சரி வாங்க போனால். 2 பொட்டேட்டோவை வேக வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன், மிளகாவும் கருவேப்பிலையும், ரவை 2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது, மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சமாக, உப்பு தேவையான அளவுக்கு. நான் வந்து 2 ஸ்பூன் மைதா போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், கட்டி இல்லாமல். 2 கப்பு கோதுமை மாவு. இதில் வந்து லேசாக வந்து சூடு பண்ணி வச்சுருந்த கடலை எண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சிருக்கேன். சுடு தண்ணி ஊற்றி சப்பாத்தி பிசைகிற மாதிரி மாவு பரத்திக்கலாம். மாவுக்கு தேவையான உப்பை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சூடு பண்ணி வச்சிருந்த எண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி கட்டியாக இருக்கும், அதனால நம்ம நல்லா தூளாக்கிக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். அதிக தண்ணி ஊற்ற வேணாம், நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் ஊறுச்சுன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஒரு துணி போட்டு இப்படி இந்த மாதிரி நம்ம ஊற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஊட்டும். இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தில் உருளைக்கிழங்கி போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வச்சிருந்த மசாலா எல்லாத்தையும் போட்டுடலாம். மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும். வெங்காயத்தில் வந்து அந்த ஈரப்பசை வராமல் இருக்கிறதுக்கு 2 ஸ்பூன் ரவை, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், அவ்வளோதான். இதை நம்ம எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. நான் வந்து இந்து உப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நம்மளுக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த மாவை சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். தேவையான பீசஸை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு தேவையானது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் நம்மளுக்கு கொஞ்சம் தேவை. ஒரு பேனில் போட்டு இதை வந்து லேசாக பபிள்ஸ் வர வரைக்கும் நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பபிள்ஸ் வருது. இந்த அளவுக்கு நம்ம வந்து சூடு பண்ணிக்கிட்டே போதும். இப்போ நம்ம வந்து தவாவில் போட்டு எடுத்ததை வந்து நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்ல, நம்ம ஸ்டஃபிங்கோடு சேர்த்துக்கலாம். நான் வந்து இது ரெண்டாக மட்டும் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பெருசாக போட்டிங்கன்னா மூணாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து குட்டியாக போட்டுக்கனால ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஓகே, நம்மளுக்கு ரெண்டு ஷீட் கிடச்சிருக்கு. ஸோ நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டு நம்ம ஸ்டஃபிங் போடுறோன்னா இது எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ நம்ம போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இந்த இடத்துல இருக்கும்போது நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். மைதா பேஸ்ட்டு. இது வந்து தாச்சில் போடும் போது எடுத்துக்கும்னு ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. இது வந்து நல்லா ஸ்டிக்கியாக நல்லா ஒட்டிக்கும் சூப்பராக. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ஒட்டிக்கிச்சு. நம்மளுக்கு சூப்பரான சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் அது நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அம்மா, நம்மளுக்கு பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியான சமோசா ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுலபமாக அதுவும் ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சோன்னா இந்த கிறிஸ்பியான சமோசாவை வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக கிறிஸ்பியாக கடையில் வாங்கினா அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நம்ம போட்ட அந்த மைதா பாருங்கள், அந்த பசை எடுக்கவே இல்லை. நம்மளுக்கு வந்து அப்படியே அழகாக கிடச்சிருக்கு சமோசா ஷேப்பில். நம்மளுக்கு பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ கிறிஸ்பியாக வந்து கிடச்சிருக்கு. மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.